Hello friends, welcome back to My Dream Channel. இன்றைக்கி நாம் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம் வாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான அளவு விட்டமின் ஏ இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு. நம்மளோட கண் பார்வைக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கை க்ளீன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பளவு நாட்டு சர்க்கரையை ஒரு வடைச்சட்டியில் ஆட் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கை நல்லா மசிச்சுட்டு கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மசிக்கணும். நாட்டு சர்க்கரையில் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அனிமியாவை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜியை கொடுக்கும். நம்ம மசிச்சு வச்ச சக்கரவள்ளி கிழங்கை இந்த நாட்டு சர்க்கரை பாகோட ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு செய்கிற டிஷ் அப்படிங்கிறதுனால நான் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட் ஃபேட்டு. இது கூடவே நான் துருவன தேங்காயும் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காவும் ஒரு குட் ஃபேட்டு தான். எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இன்னுமே நல்லா மசிச்சு கொடுத்துக்கலாம். இப்போது நாம் மசிச்சது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவு நான் எதுக்காக ஆட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பைண்டிங்காக தான். அரிசி மாவு க்ளூட்டன் ஃப்ரீ, அதனால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்ஸ் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கையால் உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறுமனே சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆட் பண்ணி கொடுக்கும்போது நியூட்ரியன் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களையும் வற்புறுத்தாமல் சாப்பிட வைக்க முடியும். இதுக்கு நான் வச்ச பேர் ஸ்வீட் பொட்டேட்டோ டிலைட். இப்படி நியூவாக நேம் கொடுத்தா தான் அவங்களும் இதை இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. 2 நிமிஷம் மட்டும் இதை வேக வச்சு எடுத்தால் போதும், நம்மளுடைய ஸ்வீட் பொட்டேட்டோ டிலைட் வந்து ரெடி ஆகிடும். எனக்கு ஹோம்மேட் ஸ்நாக்ஸில் தான் அதிக இன்ட்ரெஸ்ட்டு. ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும், காஸ்ட் வைஸும் கண்ட்ரோலாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியான ஃபுட் ரெசிபீஸ்க்கு my dream சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my dream channel.